தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இந்த உலகம் பல அதிசயங்கள் நிறைந்தது. புராதன கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு அதிசயங்கள் நடந்திருக்கிறது. அந்த வகையில் அதிசய கோவில்களை தேடி நாம் எங்கெங்கோ அலைகிறோமே தவிர நமக்கு அருகில் இருக்கும் கோவில்களில் என்ன அதிசயம் இருக்கிறது என்பதை அறிந்திருக்க மாட்டோம். ஒரு சில குறிப்பிட்ட சிவாலயங்களில் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கருவறையில் இருக்கும் சிவலிங்கம் மீது சூரிய கதிர்கள் விழும் அதிசயத்தை பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் இன்றைய காணொளியில் பார்க்க போகும் திருக்கோவிலில் தினமும் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் விழுகிறது. வருடம் 375 நாட்களும் சூரிய பகவான் இந்த ஆலயத்தின் இறைவனை வழிபடுவதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு அதிசயம் வாய்ந்த ஆலயம்தான் சென்னை வியாசர்பாடியில் அமைந்திருக்கும் மரகதாம்பாள் சமேத ரவீஸ்வரர் ஆலயம். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சென்னை கோயம்பேடு அல்லது எக்மோரிலிருந்து செல்லும் பொழுது வியாசர்பாடி மார்க்கெட் அல்லது அம்பேத்கர் காலேஜ் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் அங்கிருந்து நடந்து செல்லும் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது மரகதாம்பாள் சமேத ரவீஸ்வரர் திருக்கோவில். 18 புராணங்களையும் 4 வேதங்களையும் இயற்றியவர் வேத வியாசர் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அந்த வியாசர் வந்து ஈசனை வழிபட்ட தலம் இது என்பதால் வியாசருடைய திருப்பெயரால் வியாசர்பாடி என்று அழைக்கப்படுகிறது இந்த தலம். வியாசர் இந்த தலத்திற்கு வந்து ஈசனை வணங்குவதற்கு முன்பாக இந்த தலம் பானுபுரம், பானுமாபுரி பட்டினம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. முற்காலத்தில் வயல்வெளிகள், ஏரிகள், மரங்கள் நிறைந்த பசுமையான வெளியில்தான் இந்த திருக்கோவில் இருந்திருக்கிறது. இங்கிருந்து அருகில் 3 கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரை என்ற இயற்கை வளம் சூழ்ந்து காணப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு காற்று கூட புக முடியாத அளவு கட்டிடங்கள், மக்கள் தொகை நெருக்கம், வாகன நெரிசல் நிறைந்து இருக்கிறது இந்த வியாசர்பாடி. இதோ ஆலயத்தின் ராஜகோபுரம். இங்கே குடிகொண்டு அருளும் வியாச முனிவரிடம் ஆசி பெற்ற பிறகே குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதை வழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள் சென்னை மக்கள். பௌர்ணமி அன்று வியாசருக்கு வில்வ மாலை அணிவித்து வழிபட கலைத்துறையில் சாதிக்கும் வல்லமை கிடைக்கும் என்றும், தை மாதத்தில் ரத சப்தமி அன்று வியாசர் இங்கு ரவீஸ்வரரை பூஜிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தை மாதமும் ரத சப்தமி அன்று வியாசர் அரூபமாக இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்குவதாக நம்பப்படுகிறது. ராஜகோபுரத்தின் வழியே உள்ளே நுழைந்தால் கொடிமரமும் அதன் பிறகு பலிபீடமும் அதற்கு முன்னே நந்தியும் இருக்கிறது. ஆலயத்தின் கருவறையில் மூலவர் சிவபெருமான் லிங்க திருவுருவில் கிழக்கு நோக்கி திருக்காட்சி அளிக்கிறார்.
ஆனால் தரிசனத்திற்கு இந்த வழியாக செல்ல முடியாது. தெற்கு வழியாக சென்றுதான் இவரை தரிசிக்க முடியும். அதாவது நந்தியம்பெருமானுக்கு முன்னே சுவரில் சிவலிங்கம் போன்ற அமைப்பில் துளைகளை அமைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து நாம் அவரை தரிசிக்கலாம். ஆனால் அருகில் சென்று தரிசிக்க வேண்டும் என்றால் தெற்கு புறம் அமைந்திருக்கும் வாயில் வழியாக சென்று தரிசிக்கலாம் இறைவனை. அதே போல தினசரி இந்த ஆலயத்தில் காலையில் சூரியனின் ஒளி சிவலிங்க வடிவ துளைகளின் வழியாக நுழைந்து கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. இதன் பொருள், தினசரி இந்த ஆலயத்தில் சூரிய பகவான் தான் முதன் முதலில் சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார் என்பது ஐதீகம். இப்படி சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழும் வரை சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் கிடையாது. சூரிய பகவானின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது விழுந்த பிறகுதான் ஆலயத்தின் அர்ச்சகர்கள் கருவறையில் இருக்கும் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கும் சூரிய பகவானுக்கும் என்ன தொடர்பு என்பதையும் தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானின் மனைவியின் திருப்பெயர் சமுஞ்ஞா தேவி. இவளால் சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. இதனால் தன்னுடைய நிழலை பெண்ணாக வடித்து சூரியனிடம் விட்டுவிட்டு தன்னுடைய தந்தையின் இருப்பிடம் சென்று விடுகிறாள் சமுஞ்ஞா தேவி. அவளுடைய நிழலில் இருந்து உருவான பெண்ணிற்கு சாயாதேவி என்று பெயர் ஏற்படுகிறது. அந்த சாயாதேவியுடன் வாழ்ந்து வருகிறார் சூரிய பகவான். சில காலங்கள் கழித்த பிறகு அவருக்கு எல்லாமே புரிந்து விடுகிறது. மனைவி சமுஞ்ஞா தேவியை தேடி செல்கிறார் சூரிய பகவான். வழியில் பிரம்மா ஒரு யாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். மனைவியை தேடிச் செல்லும் மனநிலையில் இருந்த சூரியனோ பிரம்மாவை கவனிக்கவே இல்லை. இதை அறிந்த பிரம்மன் சூரியன் தன்னை அவமதித்து விட்டதாக நினைத்து சூரியனை மனித பிறப்பெடுக்கும்படி சாபமிட்டு விடுகிறார். சூரிய பகவானோ இந்த சாபம் நீங்க என்ன வழி என்று நாரதரிடம் ஆலோசனை கேட்கிறார். நாரதர் சொன்ன ஆலோசனைப்படி இந்த தலத்திற்கு வந்த சூரியன் வன்னி மரத்தடியில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார். பல நாட்கள் பூஜை செய்த பிறகு சூரியனுக்கு திருக்காட்சி அளித்தார் சிவபெருமான். அதோடு சூரியனுக்கு சாப விமோச்சனத்தையும் வழங்கியிருக்கிறார். சூரியனுக்கு விமோசனம் அளித்தவர் என்பதால் ரவீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் இத்தலத்து ஈசன். சூரியனுக்கு ரவி என்ற ஒரு பெயர் இருப்பதும் நாம் அறிந்த ஒன்றுதானே. இவ்வாறு சிவபெருமானால் சாபம் நீங்க பெற்ற சூரிய பகவானுக்கு இந்த ஆலயத்தின் கருவறைக்கு எதிரில் இருக்கும் முன் மண்டபத்தில் ஒரு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமைகள், உத்தராயண தட்சிணாயன புண்ணிய கால தொடக்கம், பொங்கல், ரத சப்தமி ஆகிய திருநாட்களில் சிவபெருமான் மற்றும் சூரியனுக்கு விசேஷ பூஜைகள் இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. சூரியன் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் சூரியனுக்கு விசேஷ பூஜைகள் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய தோஷங்கள் உடனே நீங்கி விடுவதாக சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். ஏறத்தாழ 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கும் சோழர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் முன் காலத்தில் சிவபெருமானுக்கு மட்டுமே தனி சன்னதி இருந்திருக்கிறது. இந்த பகுதியை ஆண்ட விச்சாவரன் என்னும் குறுநில மன்னனுக்கு புத்திர பேறு இல்லாமல் இருந்திருக்கிறது. தனக்கு புத்திர பேறு அளிக்கும்படி இத்தலத்து சிவபெருமானை அவன் வேண்டியிருக்கிறான்.
சிவபெருமானோ அம்பிகையிடம் மன்னனின் மகளாக பிறக்கும்படி பணித்திருக்கிறார். அதன்படியே மன்னனின் அரண்மனை நந்தவனத்தில் உள்ள மகிழ மரத்தடியில் அம்பிகை குழந்தை வடிவில் தவழ்கிறாள். அவளை கண்ட மன்னன் மரகதாம்பிகை என்ற திருநாமத்தை சூட்டி வளர்த்து வருகிறான். சிவபெருமான் அவளை மணந்து தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார் பிற்காலத்தில். அதற்கு பிறகு அம்பாளுக்கென்று இந்த ஆலயத்தில் தனியாக ஒரு சன்னதியையும் அந்த மன்னனே எழுப்பியிருக்கிறான். அன்று முதல் இன்று வரை வழி வழியாக சிவபெருமான் அம்பிகையின் திருமணம் செய்த அந்த வைபவம் ஆனி பிரம்மோற்சவத்தின் பொழுது இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்கள் அன்னையிடம் வேண்டிக் கொள்ள திருமண தடை நீங்குவதாகவும், புத்திரப்பேறு இல்லாத தம்பதியர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானையும் அன்னையையும் வேண்டிட அவர்களுக்கு கூடிய விரைவிலேயே குழந்தை பேறு கிடைப்பதாகவும் பலனடைந்த பக்தர்கள் சொல்கிறார்கள். வேதங்களை இயற்றிய வியாசர் வழிபட்ட தலம் இது என்று காணொலியின் துவக்கத்தில் நான் கூறியிருந்தேன். ஆலயத்தின் கருவறையின் பின்புறம் இருக்கும் பிரகாரத்தில் வியாசருக்கென்று தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கிறது. புலித்தோல் மீது பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் வியாசரின் சிலை அங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வலது கையில் சின் முத்திரை காட்டி இடது கையில் சுவடி வைத்திருக்கிறார் வியாசர். பௌர்ணமி அன்று இவருக்கு வில்வ மாலை அணிவித்து விசேஷ பூஜைகள் செய்கிறார்கள் பக்தர்கள். குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு முன்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து வியாசரிடம் வேண்டிக் கொண்டால் அந்த குழந்தைகளில் கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. வியாச சன்னதிக்கு அருகில் முனை காத்த பெருமாள் சன்னதியும் அமைந்திருக்கிறது. வியாசர் மகாபாரத கதையை கூறிய பொழுது விநாயகர் தனது தந்தத்தை உடைத்து எழுதியிருக்கிறார் என்று புராணங்கள் சொல்லுகிறது. அப்பொழுது தந்தத்தின் கூரிய முனை மழுங்கி விடாமல் இந்த பெருமாள் காத்தருளியிருக்கிறார். எனவேதான் இவருடைய திருநாமம் முனை காத்த பெருமாள் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் 1000 ஆண்டுகளை கடந்தது என்பதை மட்டும்தான் நம்மால் சொல்ல முடிகிறது. எந்த ஆண்டு இந்த ஆலயம் உருவானது என்பதை சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை. கல்வெட்டுக்களும் எதுவும் இங்கு காணப்படவில்லை. இருப்பினும் வியாசரே நேரில் வந்து இத்தலத்தில் சிவ தரிசனம் செய்ததால் இந்த கோவில் மற்றும் கோவிலில் இருக்கும் இறைவனின் பழைமை அளவிட முடியாதது என்பதை மட்டும் உறுதியாக நம்மால் சொல்ல முடியும். மேலும் இந்த ஆலயத்தில் பரிவார தெய்வங்களாக சுந்தர விநாயகர், வள்ளி மற்றும் தெய்வானை சமேத சுப்பிரமணியர், நடராஜர், பைரவர், ஐயப்பன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், நாயன்மார்கள் மற்றும் நால்வர் தனியாக ஒரு சன்னதி ஆகியவையும் அமைந்திருக்கிறது. வன்னி மரம்தான் இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. அதே போல ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தமாக ஆலயத்திற்கு எதிரில் இருக்கும் சூரிய புஷ்கரணி என்ற திருக்குளமும் அமைந்திருக்கிறது. இந்த சூரிய புஷ்கரணி என்கிற திருக்குளம் சூரிய பகவானால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பக்தர்கள் அறியாமல் செய்த பாவங்களுக்கும் முன்ஜென்ம பாவத்தில் இருக்கும் பக்தர்களுக்கும் விமோசனம் வழங்குகிறார் இவ்வாலயத்தின் இறைவன் ரவீஸ்வரர்.
அதே போல திருமணமாகாத பக்தர்கள் மற்றும் குழந்தை செல்வம் பெற வேண்டுபவர்கள் அன்னை மரகதாம்பாளை வணங்கினால் எண்ணியது ஈடேறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. கல்வியில் சிறந்து விளங்க விரும்பும் பிள்ளைகள் இந்த ஆலயத்திற்கு வந்து வேத வியாசரை வணங்கினால் அவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சர்ப்ப கிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து மரத்தடியில் இருக்கும் நாகருக்கு பூஜை செய்து வழிபட்டால் அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடுவதாகவும் சொல்லப்படுகிறது. வேண்டுபவர்களுக்கு வேண்டியதை அருளும் வியாசர்பாடி ரவீஸ்வரரை ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் சென்று தரிசித்து பலன் பெற்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.